திராவிட மாடல்லாம் ஒரு மாடலாங்க. குஜராத் மாடலை பாருங்க, யூபி மாடலை பாருங்க, யோகி ஆதித்யநாத் எவ்வளவு அற்புதமாக அங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், அதாங்க உண்மையான மாடல் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய நண்பர்கள் மாறுதட்டி கொள்றாங்க. ஆனால் அப்பேற்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்துடைய மாடல் நடக்கக்கூடிய ஆட்சியில் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்குங்க. அதாவது உத்தரப்பிரதேச அரசுடைய உதவி பெறக்கூடிய ஒரு தனியார் மருந்தாக்கியல் கல்லூரியில் டிஃபார்ம் டிப்ளமா இன் ஃபார்மசி படிக்கக்கூடிய மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் தங்களுடைய ஆண்டு இறுதித் தேர்வினுடைய விடைத்தாள்களில் ஜெய் ஸ்ரீராம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய முக்கிய கிரிக்கெட் வீரர்கள் ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா போன்றவர்களுடைய பெயரை எழுதியிருக்காங்க. ஸோ இந்த பெயர்களை எழுதியதன் மூலமாக அவர்களுக்கு ஐம்பது சதவீதம் மார்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் அவர்கள் அந்த ஆண்டு இறுதி தேர்வில் பாஸ் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இந்த முறைகேட்டிற்கு அந்த கல்லூரியுடைய பேராசிரியர்கள் மிக முக்கியமாக உதவி செய்திருக்காங்க, அவர்கள் அதற்காக லஞ்சம் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவர் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமாக இந்த முக்கியமான குற்றச்சாட்டை, விஷயத்தை அம்பலத்துப்படுத்தியிருக்கிறார், வெளிச்சத்திற்கு கொண்டிருக்கிறார். இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இந்த விஷயத்தை மறைத்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். சில பல சமூக வலைதளங்களில் மட்டும்தான் இந்த செய்தி வந்திருக்கு. இந்தியாவுடைய கல்வி எங்கே போயிட்டு இருக்கு, இந்தியாவுடைய கல்வி நிலையங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுத்து போயிட்டு இருக்காங்க, தரமான கல்வியை இந்தியாவால் வழங்க முடியலையா? ஆல்ரெடி இன்ஜினியரிங் படித்து வெளிவரக்கூடிய மாணவர்களில் கிட்டத்தட்ட அறுபத்தேழு சதவீத மாணவர்கள் ஒரு குவாலிட்டியான இன்ஜினியர்களாக இல்லை, ஒரு நல்ல குவாலிட்டியான பொறியியலாளர்களாக இல்லை அப்படின்னு சொல்லி தரவுகள் வந்து வலைதளங்களில் சுற்றிட்டு வருது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்த ஜெய் ஸ்ரீராம் மற்றும் கிரிக்கெட் வீரர்களை பேர் எழுதுனால அவர்களுக்கு ஐம்பது சதவீதம் மார்க் கிடைத்திருக்கு அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் ஜான்பூர் அப்படிங்கிற இடத்துல வீர் பகதூர் சிங் பூர்வாஞ்சல் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியில் வந்து படிக்கக்கூடிய மருந்தாக்கியல் துறை மாணவர்கள் அந்த டீம்டு யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு படிப்புகளை வழங்கி தருகிறாங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு ப்ளஸ் வந்து ரிசர்ச் ப்ரோக்ராம் நடந்துருக்கு. அதில் இருக்கக்கூடிய மருந்தாக்கியல் துறை, அதாவது இந்த டிஃபார்ம் படிக்கக்கூடிய டிப்ளமா இன் ஃபார்மசி அப்படிங்கிற படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தங்களுடைய மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் தங்களுடைய ஆண்டு இறுதித் தேர்வில் விடைத்தாள்களில் வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் எழுதிட்டு, மேலும் இந்தியாவுடைய முக்கிய கிரிக்கெட் வீரர்களாக இருக்கக்கூடிய விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா போன்றவர்களுடைய பெயர்களை எழுதியிருக்காங்க. ஸோ இந்த பெயர்களை எழுதியிருக்கிறதுக்காக அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத மார்க்குகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு பேராசிரியர் என்பவர் அந்த விடைத்தாள்களை வந்து மதிப்பீடு செய்யும் போது, திருத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவாய்ட் பண்ணணும். பொதுவாக இந்த மாதிரி எழுதியிருந்தாங்கன்னா, மத சம்பந்தமாக எழுதியிருந்தாங்கன்னா நம்முடைய தமிழகம் போன்ற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய தேர்வுத்தாள்களுடைய ரிசல்ட்டை வந்து நிறுத்தி விடுவாங்க, அவருடைய படிப்பை வந்து வித்ஹெல்ட் பண்ணிடுவாங்க, அந்த ரிசல்ட் அறிவிப்பதை நிறுத்தி வைத்துடுவார்கள். இதுதான் வந்து முதன்மையான ஒரு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முறைகேடாக ஐம்பது சதவீதம் மதிப்பெண்களுக்கு மேலே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இதை வெளிக்கொணர்ந்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவர் திவ்யான்சு சிங் அப்படிங்கிறவர். இவர் வந்து கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ஒரு ஆர்டிஐ பெட்டிஷனை, அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் ஒரு பெட்டிஷனை வந்து அந்த கல்லூரிக்கு அனுப்புகிறார். அதாவது எனக்கு ஒரு பதினெட்டு மாணவர்களுடைய அந்த பாஸ் ஆன விதத்தை பற்றி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அவர்கள் எப்படி தேர்ச்சி பெற்றார்கள் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ரோல் நம்பர் கொடுத்துட்டு இவர்களுடைய விடைத்தாள்களை எனக்கு கொடுங்க, அதை வந்து நான் பரிசீலனை பண்ணணும், இவர்கள் வந்து முறைகேடாக செய்து முறைகேடு செய்து பேராசிரியர்களுக்கு லஞ்சம் கொடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு அவர்கள் மேலே ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய ரோல் நம்பரை கொடுத்து அந்த கல்லூரிக்கு ஆர்டிஐ கீழே ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் அவருக்கு கிடைக்கப்பட்ட அந்த தகவல்கள் அந்த விடைத்தாள்களுடைய ஜெராக்ஸ் காப்பியில் செக் பண்ணும்போது மாணவர்கள் கிட்டத்தட்ட நான்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் எழுதியிருக்காங்க. மேலும் கிரிக்கெட் வீரர்களுடைய பேரை எழுதியிருக்காங்க. ஸோ இதை கண்டுபிடித்து அவர் அந்த கல்லூரிகிட்ட கேட்குறாரு, எப்படி நீங்கள் வந்து இதை எழுதியிருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே மார்க் கொடுத்துருக்கீங்களா, இது நியாயமா, இது இப்படி தான் நீங்கள் வந்து பேப்பரை திருத்துற லட்சணம் இதானா, இதன் அடிப்படையில் அவங்கள வெளியே விட்டீங்கன்னா அவர்கள் கீழே வேலை பார்க்கக்கூடிய அந்த அவர்கள் போய் அந்த ஆஸ்பத்திரியில் செய்யக்கூடிய வேலைகள், அந்த நோயாளிகளுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் கேள்வி கேட்டிருக்கார். ஸோ இதையெல்லாம் பரிசீலனை செய்த அந்த கல்லூரியுடைய நிர்வாகம், அந்த கல்லூரியுடைய துணைவேந்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த விடைத்தாள்களை மதிப்பீடு செய்து அந்த பேராசிரியர்களை கூப்பிட்டுருக்காங்க. திருத்தியிருப்பாங்க இல்லையா, அந்த பேராசிரியர் கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த பேராசிரியர் சொன்ன தகவல்கள் அனைத்துமே வந்து முன்னுக்கு பின் முரணாக இருக்கு. அந்த விடைத்தாள்களை திருத்திய பேராசிரியர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வினய்குமார் மற்றும் ஆஷிஷ் குப்தா, இந்த இருவரும் தான் அந்த விடைத்தாள்களை திருத்திருக்காங்க. அந்த குறிப்பிட்ட அந்த நான்கு மாணவர்களுடைய விடைத்தாள்களை திருத்திருக்காங்க. இவர்களை பல்கலைக்கழக நிர்வாகம் ஒரு கமிட்டி அமைத்து இவர்களை விசாரிக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்கள் வந்து கரெக்டாக தானே பேப்பரை திருத்தணும், என்ன விடை இருந்தோ அதற்குண்டான மதிப்பெண்ணை தானே நீங்கள் கொடுக்கணும், இந்த மாதிரி கதை எழுதியிருக்கிறான், ஜெய் ஸ்ரீராம்னு எழுதியிருக்கிறான், கிரிக்கெட் வீரர்கள் பேரெல்லாம் எழுதியிருக்கிறான், இவனுக்கு போய் நீங்கள் எப்படி ஃபிஃப்டி பர்சன்ட் அபவ் மார்க் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் சரியான பதிலை சொல்லலை. ஸோ இதனால் கல்லூரி நிர்வாகம் என்ன செய்யுதுன்னா அவர்கள் மீது ஒரு விசாரணை கமிஷன் வைத்து அவர்களை வந்து கல்லூரியிலிருந்து நீக்கி விடுறாங்க. தற்காலிகமாக நீக்கி நீங்கள் கல்லூரிக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வினய்குமார் அப்படிங்கிற அந்த பேராசிரியர் வந்து ஏற்கனவே பல்வேறு சர்ச்சைகளில் ஈடுபட்டவர் தான். அவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு தேர்வு ஹாலில் அந்த சூப்பர்வைசிங் பண்ணும்போது ஒரு மாணவருடைய மொபைல் ஃபோனை பணத்தோடு இருந்திருக்கு, அதில் கவரில் ஏதாவது வச்சிருப்பார் போல இருக்கு, அந்த பணத்தோடு இருந்த மொபைலை பறிமுதல் பண்ணிட்டு அந்த மாணவர்கிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அந்த பேராசிரியர் வினய்குமார் மீது ஒரு கம்ப்ளைண்ட் இருந்திருக்கு. ஒரு சர்ச்சைக்கு பேர் போனவர் தான் இந்த பேராசிரியர் வினய்குமார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனை வெளிச்சத்துக்கு வரும்போது பல்கலைக்கழகத்தின் வேந்தரான ஆளுநர், அங்கே ஆளுநராக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச ஆளுநராக இருக்கு பார்த்தீங்கன்னா ஆனந்திபென் பட்டேல், குஜராத்துடைய முன்னாள் முதல்வர், அவர் தான் தற்போது உத்தரப்பிரதேசத்துடைய ஆளுநராக இருக்கிறார். இந்த புகார் இவருக்கு செல்லும் போது இதில் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பல்கலைக்கழக நிர்வாகத்தை வந்து கண்டிச்சிருக்கார். அதாவது நீங்கள் வந்து எப்படி இதெல்லாம் மானிட்டர் பண்ணாமல் விட்டீங்க, ஒரு வைஸ் சான்சலர்லாம் இருக்கிறீங்க, ஒரு பெயர் பெற்ற கல்லூரி, நீங்கள் வந்து இதெல்லாம் எப்படி அனுமதிச்சிங்கன்னு சொல்லி அந்த பல்கலைக்கழகத்தை நிர்வாகத்திற்கு கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆனாலும் ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர் அப்படிங்கிறவர் வந்து முக்கியமான ஒரு பதவி, அதாவது மாணவர் சமுதாயமே அவரை நம்பிதான் இருக்கு. அவர் வந்து ஒரு மாணவர் விடைத்தாளில் ஆன்சர் ஷீட்டில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு எழுதுறாரு, கிரிக்கெட் வீரர்களுடைய பேரை எழுதுறாரு. இதுக்கு வந்து மார்க் கொடுத்தா என்ன அர்த்தம்? அப்போது அவர் விசாரணையில் வரும்போது அவர் வந்து மாணவர்கள்ட்டமிருந்து பணம் பெற்றிருக்கிறார், அதாவது லஞ்சம் பெற்றிருக்கிறார், ஒரு ஒரு லம்சம் அமௌண்ட் வந்து வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு அதன் அடிப்படையில் தான் அவர்களை பாஸ் பண்ணுறாரு. இவர் எத்தனை ஆண்டு இதே மாதிரி இந்த செயலில் ஈடுபட்டு எவ்வளவு மாணவர்களை பாஸ் பண்ணியிருக்கிறாரு, எத்தனை பேரை அனுப்பிச்சிருக்காரு, இதே மாதிரி எத்தனை பேர் ஜெய் ஸ்ரீராம் எழுதி பாஸ் ஆகி போயிருக்கிறான் அப்படிங்கிற தகவல்களை அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் வந்து சேகரிச்சிட்டு இருக்கு. ஸோ இதற்கு முன்பு அவர் திருத்திய அந்த விடைத்தாள்களை எல்லாம் எடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி எத்தனை பேர் ஜெய் ஸ்ரீராம் எழுதியிருக்கிறான், அவனெல்லாம் புடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகத்திற்கு பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இருக்கக்கூடிய ஆனந்திபென் பட்டேல், அதாவது ஆளுநர் அவர்கள் ஒரு கடுமையான அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டே நடந்த நிகழ்ச்சி. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எந்த ஒரு தொலைக்காட்சியிலையுமே வந்து மிகப்பெரிய அளவில், குறிப்பாக நம்முடைய தென்பகுதியில் எங்கேயுமே வந்து இந்த நியூஸ் வந்து ஃப்ளாஷ் செய்யப்படலை. தற்போதுதான் இந்த செய்தி வந்து ஆர்டிஐ மூலமாக வெளியே வந்திருக்கு. இது இப்போ வந்தாலுமே கூட இது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இன்னுமே வந்து வடக்கே இருக்க சேனல்கள் எதுவுமே, North Indian English news channels எதுவுமே இதை வந்து ஃப்ளாஷ் பண்ணலை. நம்முடைய சேனலில் தான் நம்ம இதை முதல் முதலாக நம்ம வெளிக்கொண்டு வர்றோம். தமிழகத்துடைய கல்வித்தரம் சரியில்லை, தமிழகத்துடைய கல்வி முறை சரியில்லை, மெக்காலே கல்வி முறையை நம்ம வந்து பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த கல்லூரியுடைய செயலை பார்த்தீங்கன்னா ஒரு வெட்கி தலைகுனியக்கூடிய செயல் தான். எதற்கெடுத்தாலும் பாஜகவுடைய நண்பர்கள் என்ன சொல்றதுன்னா, யூபியில் அழகான ஒரு நிர்வாகத்தை யோகி ஆதித்யநாத் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, மிக அற்புதமாக அந்த மாநிலம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது உண்மையிலே நம்ம ஒரு வெட்கி வேதனைக்குரிய செயலாகத்தான் இருக்கு. ஏனென்றால் ஜெய் ஸ்ரீராம் எழுதுனா ஒரு பேராசிரியர் மார்க் போட்டிருக்காங்கன்னா அந்த பேராசிரியர் எப்படி கேடுகெட்ட பேராசிரியராக இருந்திருப்பான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது தலைவன் எவ்வழியோ நாங்களுமே அவ்வழி அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் உத்தரப்பிரதேச மாநிலம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது பொதுவாக வெறுப்பு பேச்சுக்களை தான் மோடி வந்து பேசிக்கிட்டே இருக்கார். இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையின மக்களுக்கு எதிராகத்தான் இருக்கு. மதத்தை எவ்வளவு தூரம் வந்து பேச முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு அவர் பேசிக்கொண்டு வருகிறார். குறிப்பாக சிறுபான்மையின முஸ்லிம் மக்களை எவ்வளவு அவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளவு தூரத்துக்கு அவர்களை காயப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசிக்கொண்டு வருகிறார். தேர்தல் ஆணையம் செயலச்சு ஒரு பொம்மையாக இருப்பதாக கபில் சிபல் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஒவ்வொரு முன்னணி அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு அரசியல் கூர்நோக்கர்களும் அரசியல் நடுநிலையாளர்களும் தேர்தல் ஆணையத்தை வன்மையாக கண்டிச்சிட்டு இருக்காங்க. அதாவது மோடியை உங்களுக்கு கண்டிக்க முடியல, மோடிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புனா மோடியுடைய கட்சி தலைவர் அதாவது ஜேபி நட்டாவுக்கு அனுப்புறீங்க, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேர்தல் ஆணையத்தை வசப்பாடிக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் ஒரு செல்லா காசாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இளைய தலைமுறையினர் ரொம்ப கூர் நோக்கி இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்படியே தேர்தல் ஆணையம் செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா தேர்தல் ஆணையம் சொல்றதை எவனும் மதிக்க மாட்டான், எல்லாரும் காரி துப்பிடுவான். சும்மா இந்த விளம்பரங்களை கொண்டு வந்து நடிகர்களை கொண்டு வந்து ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு மட்டும் சொன்னால் போதாது. நடுநிலையாக நியாயமாக செயல்படணும். ஒருத்தன் தப்பு செஞ்சான்னா கூப்பிட்டு கண்டிக்க வக்கில்லாத தேர்தல் ஆணையத்தை வருங்காலத்தில் நம்முடைய இளைய தலைமுறையினர் வெறுத்து ஒதுக்குவார்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்படியே போச்சு அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை மக்கள் வந்து கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க, அவர்கள் சொல்லுவதை யாரும் மதிக்க மாட்டான். இதுதான் நிலைமை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் உத்தரப்பிரதேசமும் அதற்கு விதிவிலக்கு இல்லாமல் ஜெய் ஸ்ரீராம் போட்ட மாணவர்களுக்கு எல்லாமே ஐம்பது சதவீதம் அதில் மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த மாணவருடைய தேர்வுத்தாளை வந்து மற்ற பேராசிரியர் கல்லூரி பேராசிரியர்கள் மூலமாக ரீ எவாலுவேஷன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் அனைவருக்குமே பூஜ்ஜிய மதிப்பெண் தான் கிடைச்சிருக்கு. அதாவது முதல்ல ஐம்பது சதவீதம் கொடுத்துருக்காங்க, வேற பேராசிரியர்களை வைத்து திருத்தும் போது பார்த்தீங்கன்னா ஜீரோ மதிப்பெண் வச்சிருக்காங்க. அப்போ அந்த பேப்பரில் என்ன இருந்திருக்கு பாருங்க. ஸோ இதே மாதிரி எத்தனை பேர் ஜெய் ஸ்ரீராம் எழுதி அந்த கல்லூரியிலேருந்து பாஸ் ஆகி போனான்னு தெரியல. அந்த ஸ்ரீராமருக்கு தான் வெளிச்சம், அவர் தான் கண்டுபிடிச்சி சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒவ்வொரு வீடியோக்களையும் நாங்கள் மிகுந்த பிரயத்தனத்தோடு மிகுந்த தயாரிப்புகளோடு தான் உங்களுக்கு வெளியிடுறோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. ஸோ எல்லாருமே பார்க்குறவங்க அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு பேராதரவாக இருக்கும். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடைய வேண்டுமென்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.